சிவா திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்தின் இளம் விரை போலும் ஏற்றனை நந்தி மகந்தனை நாணக் கொழுந்தனை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. முந்தி உதித்தவா வருக, சந்திக்க முதல்வா வருக, முக்கண் உடையவா வருக, இந்த மூவுலகம் காப்பவா வருக, பாவவினை தீர்க்கவா வருக, நடக்கும் காரியமும் நலமர வருக, நடனமிட்டு நர்த்தனம் ஆடி வருக, ஐந்து கையுடன் ஐயா வருக, எங்கள் மனக்குறை தீர்க்க வந்தருள்க வந்தருள்கவே, பங்கமெல்லாம் வாழ்வு தர வந்தருள்க வந்தருள்கவே. உலகம் சேம நலம் பெற வேண்டும், உயர்ந்த எண்ணம் ஒளி பெற வேண்டும், நல்ல மழை பெய்ய வேண்டும், விவசாயம் செழிக்க வேண்டும், உலக மக்கள் இன்புற்று நோயில்லாமல் வாழ வேண்டும் சொல்லி இன்றைய நேரத்திலே சுவாமி திரு அண்ணாமலை அருணாச்சல சுவாமி அவருடைய ஆசீர்வாதத்தோடும் உண்ணாமலை அம்மனுடைய பேருளும் கருணையினாலே நம்ம பெரியவங்களாம் மேடையில் பேசினாங்க. நமக்கு வருண பகவான் சூரியன் பகவான் எவ்வளோ குழுமையாக இந்த இடத்துல இருக்கின்றது. போன இந்த துவக்க விழாவுக்கு மாநாடு மாதிரி நடந்த நிகழ்வுக்கும் இதே மாதிரி தான் நடந்தது. அப்படிப்பட்ட பேருன் இறைவனோட கருணை நம்ம இங்கே வந்திருக்க அனைவருக்கும் இருக்கின்றது, இதிலே தெரியுது. அதாவதுன்னா போன முறை சொன்ன மாதிரி தான் முற்றோர் நிகழ்வு, அது எல்லாத்துக்கும் தெரியும். வீட்டில் பண்ணும், கோவிலில் பண்ணும், தொடர்ந்து மாதம் பூராமி நம்முடைய திருப்பெருந்துறை அடியார் அம்மா அவர்கள் எல்லாருமே சேர்ந்து டெய்லியும் போட்டிருப்பாங்க வாட்ஸ்அப்பில். அந்த மாதிரி திருவண்ணாமலையில் தான் தொடர்ந்து நடக்குது. மற்ற மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னாலும் வார வாரம் மாதத்துல ஒரு நடத்துவாங்க. இங்கே எல்லா இடத்துலையும் போய் முற்றோர் நடத்துகிறாங்க. அது மட்டும் இல்லை, அந்த முற்றோர் நடத்தி இது எப்படி ஒரு நிகழ்வாக கொண்டு வரணும், உலக மக்கள் நல்லா இருக்க வேண்டும், எல்லாத்துக்கும் நன்மை கிடைக்க வேண்டும், உலக நோய் இல்லாமல் வாழ வேண்டும் என்று சொல்வதற்காகவே நம்முடைய சிவகுமார் ஐயா என்ன பண்ணியிருக்கிறார், இறைவன் அவர் உள்ளத்திலே தோன்றி அவரோட மகன்தான் அவர், சிவன் பேரை வைத்து அன்னைக்கும் சொன்னேன், அவரோட தாய் தந்தை பெற்ற பெரிய பாக்கியம் நம்ம இந்த திருவண்ணாமலைக்கே அடுத்த சிவன் அடியார் அவர் தந்திருக்கிறார். அவர் போன முறை கும்பகோணத்திலே மகாமகம் நடந்தப்பவும் திருவாசக தென்றல் என்று பட்டம் வாங்கி அந்த தென்றல் எல்லாத்துக்கும் வீசும்படி அவர் பாருங்க, எல்லா வயதில் அவங்க திருப்பெருந்துறை அடியார் பெருமக்களுக்கெல்லாம் அன்றாடம் அந்த வழிபாடு செய்து கொண்டிருக்கார் அப்பர் சுவாமி மடத்தில். இதெல்லாம் பெரிய பார்க்கறக்கும் கேட்கறக்கும் ரொம்ப ஒரு இனிமையாக இருக்கின்றது. இந்த திருவாசகம் எழுத்துவாக எழுதியிருக்கின்ற அனைத்து அடியார் பெருமக்களுக்கும் விதி இறைவன் எழுது சொல்லுவோம். எந்த ஒரு காரியம் நடந்தாலும் விதின்னு சொல்கிறோம். இனிமேல் விதியை பற்றி நினைக்கவே வேண்டாம். ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த விதி எழுதக்கூடிய எழுத்து மூலிமா 51 பதியங்களை நம்மளை அடியார் பெருமக்கள் எத்தனை பேர் எழுதியிருக்கிறீங்க. நீங்கள் எழுதும்போது ஒவ்வொரு இல்லத்திலிருந்து எழுதும்போதும் அந்த பஞ்சபூதங்கள் இருக்கிறது. ஒரு வீடாக இருந்தாலும் சரி, ஒரு எந்த இடமா இருந்தாலும் இந்த இடமா இருந்தாலும் சரி, பஞ்சபூதம் அந்த இடத்த ஆட்சி செய்கின்ற அந்த நீங்கள் எழுதின எழுத்து அத்தனையுமே இறையருளோடும் தன்மையோடும் நிலவளவோடும் எல்லா மக்களுக்கும் இந்த கிடைச்சி இந்த திருவண்ணாமலையிலே ஆரம்பிக்கப்பட்டது. என்ன ஆரம்பிக்கப்பட்டது? முற்றோரும் எழுதும் நிகழ்ச்சி. இது இங்கே மட்டும் இல்லாமல் நம்ம தமிழ்நாடு, அது மட்டும் இல்லாமல் 17 நாட்டில் இந்த எழுதும் நிகழ்ச்சி நடைபெற்று கொண்டு இது மிகப்பெரிய ஒரு சிறப்பான மாநாடாக இங்கே அமர்ந்திருக்கின்றது. இந்த திருவண்ணாமலையிலே, ஏன்னா திருன்னு சொன்னாவே அந்த பேர், அந்த ஊருக்கு ஒரு சிறப்பு உண்டு. திருன்னு வந்தாவே ஒரு நட்சத்திரம் எடுத்துக்கங்க, திருவோண நட்சத்திரம், திருவாத நட்சத்திரம் சொல்லுவாங்க. திருன்னு வந்தாவே மிகப்பெரிய ஒரு அற்புதமான ஒரு செயல்பாடு எல்லாத்துக்கும் கிடைக்கும். இங்கே இந்த மாநாட்டுக்கு, இந்த முற்றோர் எழுதும் நிகழ்வுக்கு உறுதுணையாக இருக்கும் அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் நம்ம சிவகுமார் ஐயாவுக்கு உறுதுணையாக இருந்து இந்த மாநாடுக்கு அனைத்து செயல்பாடும் செய்த, நிதி உதவி செய்த, அன்னதானத்துக்கு உதவி செய்த, அவருக்கு உறுதுணையாக இருந்த அனைத்து அன்பர்களையும் இந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். அவங்க நல்ல ஆசைகள் கிடைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். அது மட்டுமல்லாமல் நம்மளுடைய கலெக்டர் ஐயாவும் சொன்னாங்க, ஒவ்வொரு விஷயம் அவர் தன் கண்ணீர் தன் பேச முடியாமல் அந்த நிகழ்வை வெளியே வர வைத்து விட்டார்கள். இதெல்லாம் இறைவன் அவர் இறங்கி பேசுகிறார். அடியனுக்கு பேச எதுவும் தெரியாது. ஆனால் எல்லாரும் சொல்கிற விதம் பார்த்தீங்கன்னா அந்த ரத்தங்கள், அந்த ரத்தமே தேனாக இங்கே உருகி எல்லா மக்களுக்கு தெளித்து விட்டார்கள். அப்படிப்பட்ட இங்கே வந்திருக்க அத்தனை நல்ல உள்ளங்கள் நம்முடைய சிவாக்கர தேசிக சுவாமி அவர்கள், இன்னும் அவரால் எங்கே யாரும் எந்திரிச்சு போயிடாதீங்க. உங்களுக்கெல்லாம் உணவாக சிவாக்கர தேசிக சுவாமி நிறைய உணவு கொடுப்பார். நீங்கள் எல்லாருமே அப்படி உட்காந்துருவீங்க. அப்படிப்பட்ட சுவாமி அங்கே இருக்கிறார். அஜா அது மட்டும் இல்லாமல் நம்ம கலெக்டர் ஐயா பேசினார். இன்னும் அதுக்கடுத்து சிவகுமார் ஐயா, அவர் மலத்துளியாக துள்ளுவார். உங்களுக்கு அவரோட உரையை கேட்டீங்கன்னா மலத்துளி அப்படி விழுகும். அப்படிப்பட்ட எல்லா நல்ல உள்ளங்களாக இந்த மேடையில் நீங்கள் ஒற்றுமையாக பார்த்துருக்கிறீங்க, ஒன்று கூடி சேர்ந்து பார்த்துருக்கிறீங்க. உங்களுக்கு எல்லா நலங்களும் கிடைக்க வேண்டும். உங்கள் தாய் தந்த ஆசீர்வாதத்தோடும் உங்கள் குலதெய்வ அருளோடும் அண்ணாமலையோட பேரும் கருணை எல்லாம் கிடைக்க வேண்டும். கொங்கு காசி அஷ்டபைரவ சுவாமியோடைய பேரருளோடும் இந்த மாநாடுக்காக எத்தனை உள்ளங்கள் பிரார்த்தனை செய்தாங்க, அவங்களுக்கு எல்லாத்தையும் இறைவனை பிரார்த்தனை செய்கின்றோம். அன்பே ஆனந்தமாகட்டும். வான்முகி வளாது வைக, மலிவளம் சுரக்க மன்னன் கோன்முகி அரசு செய்க, குறைவிலா உயிர்கள் வாழ நான்மறை அரங்க பொங்க நட்டவம் வேள்வி மல்க மேன்மைகொள் சைவ நீதி விளங்க வேண்டும் என்று சொல்லி விடைபெறுகிறேன். அன்பே ஆனந்தமாகட்டும்.
சுவாமிகள் இப்பொழுது அருமை சகோதரர் சிவகுமார் அவர்களுக்கு தென்னாடுடைய சிவனே போற்றி, அண்ணாமலையே மன்னா போற்றி.